60களில் தமிழ் சினிமாவில் வசூல் மன்னனாக இருந்தவர் mgr. நாடகங்களில் பல வருடங்கள் நடித்துவிட்டு ராஜகுமாரி திரைப்படம் மூலம் சினிமாவில் ஹீரோவாக நடிக்க துவங்கியவர். அந்த படத்திற்கு முன் சுமார் 10 வருடங்கள் mgr சின்ன சின்ன படங்களில் நடித்திருக்கின்றார் என்பது பலருக்கும் தெரியாது. நாடோடி மன்னன் திரைப்படத்தின் வெற்றி அவரை முன்னணி ஹீரோவாக மாற்றியது. அவருக்கென ரசிகர்களும் உருவானார்கள். தொடர்ந்து பல சரித்திர படங்களில் நடித்தார். MGRக்கு அது மட்டுமே செட் ஆகும். ஜனரஞ்சக கதைகளில் அவரால் ஸ்கோர் செய்ய முடியாது என சினிமா உலகில் பேசினார்கள். ஆனால் mgr ஜனரஞ்சக படங்களிலும் பட்டையை கிளப்பினார். அவரின் படங்கள் பெரும்பாலும் கம்யூனிச சிந்தனைகளை அடிப்படையாக வைத்து உருவாகும். ஏழைகளை பணக்கார முதலாளி ஒருவர் சுரண்டி பிழைப்பார். பணக்கார வீட்டில் இருந்தாலும் அங்கிருந்து வெளியேறி ஏழை மக்களோடு குடிசையில் வசித்து அவர்களுக்காக mgr போராடுவார். தவறுகளை தட்டி கேட்பார். அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுப்பார். அதுதான் MGRஐ நாட்டின் முதலமைச்சராகவும் மாற்றியது. mgr எப்போதும் மற்றவர்களின் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளும் மனிதராகவே இருந்திருக்கின்றார். அவருக்கு தெரிந்து யாருக்கு என்ன பிரச்சனை என்றாலும் உடனே அது பற்றி விசாரித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வந்தவர் அவர். தனக்கு தெரிந்தவர்கள் மட்டுமல்ல, சாலையில் காரில் போகும்போது யாரேனும் கஷ்டப்படுவதை பார்த்தாலும் உடனே அது பற்றி விசாரித்து பணத்தை அள்ளி கொடுத்துவிட்டுத்தான் அங்கிருந்து செல்வார். அதனால் தான் அவரை வள்ளல் என எல்லோரும் அழைத்தார்கள். கே. சங்கர் இயக்கத்தில் mgr நடித்து உருவான திரைப்படம் தான் அடிமை பெண். இந்த படத்தின் படப்பிடிப்பு பாலைவனத்தில் நடந்தது. 1000 ஒட்டகங்களை வைத்து காட்சிகளை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஒட்டகங்களுக்கும் ஒட்டகங்களை ஓட்டுபவர்களுக்கும் சேர்த்து ஒரு நாள் 4 லாரி தண்ணீர் தேவைப்பட்டது. அதுவும் சரியாக கிடைக்கவில்லை. எப்படியோ சமாளித்து படப்பிடிப்பு நடந்து வந்தது. ஒரு நாள் தண்ணீர் மிகவும் குறைவாக இருந்தது. எனவே ஒட்டகங்களும் ஒட்டக ஓட்டிகளும் போதுமான தண்ணீர் இல்லாமல் அவதிப்பட்டார்கள். நிலைமையை உணர்ந்த mgr யாரும் தாகத்தால் கஷ்டப்படக்கூடாது என களத்தில் இறங்கி மாற்று திட்டத்தை யோசித்தார். 4 லாரிகள் வந்தது. ஆனால் அதில் இருந்தது தண்ணீர் இல்லை. அப்போது பிரபலமாக இருந்த ஒரு கோலோ குளிர்பானம். அன்று ஒட்டகங்களும் ஒட்டக ஓட்டிகளும் கோலோ குளிர்பானம் அருந்தினார்கள். படப்பிடிப்பும் சரியாக நடந்தது. இது ஏதோ கட்டுக்கதை போல தோன்றும். ஆனால் இயக்குனர் கே. சங்கர் இதை ஒரு நூலில் பதிவு செய்திருக்கின்றார் என்பதே உண்மை.